கோலப்பணிச்சேலை கொய்துடுத்து கொம்பு விளையாட்டுக்கு போகையிலே, கோலப்பணிச்சேலை கொய்துடுத்து கொம்பு விளையாட்டுக்கு போகையிலே, மேலப்பர் வந்து மடிபிடிக்க மெத்தவும் சிக்கி கொண்டார் தோழி, மெத்தவும் சிக்கி கொண்டார்.
கிழக்கு மாகாணத்தில் காணப்படும் தனித்துவமான அம்சங்களில் கொம்புமுறி பாடல்களும் அடங்குகின்றன. கிறிஸ்துக்கு பின் 8ஆம் நூற்றாண்டு காலப்பகுதியில் பாண்டிய நாட்டினை தீக்கிரையாக்கிய கண்ணகி இலங்கை திருநாட்டுக்கு வந்தபோது கோபமாக காணப்பட்டார். இதனை கண்ட இடையர்குல இளைஞர்கள் கொம்பு முறித்து ஆடி கண்ணகியினை குளிர வைத்ததாக கர்ண பரம்பரை கதைகள் கூறுகின்றன. இதனை நிகழ்த்திய பின்பு மக்கள் நோய் நொடியின்றி வாழ்வதாகவும் மழை பொழிவதாகவும் விளை நிலங்கள் வறட்சியின்றி செழிப்படைவதனையும் கண்டு இதற்கெல்லாம் கண்ணகியின் அருளே காரணமென்று மக்கள் தொன்று தொட்டு நம்பி வருகின்றனர்.
பரவலாக மக்கள் மத்தியில் கொம்புமுறி விளையாட்டு என்று சொல்லி பயன்படுத்துகிறார்கள். கொம்புமுறியை பற்றி தெரியாத ஆட்கள் அது ஒரு விளையாட்டு என்று நினைச்சு கொண்டிருக்கிறார்கள். உண்மையில் அது ஒரு விளையாட்டு அல்ல, அது ஒரு சடங்கு, ஒரு சடங்கு நடவடிக்கை தான் கொம்புமுறி. என்னத்துக்கான சடங்கு நடவடிக்கை என்றால் கண்ணகி அம்மனுடன் தொடர்புடையான ஒரு விஷயம் இது. கண்ணகி அம்மன் மதுரை எரிச்சு விட்டு வரும்போது சரியான ஆத்திரத்தில் கோபத்தில் வாரா. அவளோட கோபத்தை வந்து தணிப்பதற்காக மக்கள் என்ன செய்கிறாங்கன்னு சொன்னால் ரெண்டு சேரிகளாக பிரிஞ்சு, வடசேரி தென்சேரிகள் என்று ரெண்டு சேரிகளாக பிரிஞ்சு ஒரு கம்பை எடுத்து, கப்புள்ள கம்பை எடுத்து அதில் வந்து இதண்டு ரெண்டு சேரியும் ஒவ்வொரு சேரி பக்கம் இருந்து இழுத்து அந்த கொம்பை உடைச்சி எந்த பக்கம் வெல்லுதோ அந்த பக்கம் வசைபாடி ஒரு முஸ்பாத்தியாக இதன்ற மாதிரி தான் அந்த இது. அதை பார்த்து கண்ணகி அந்த தன் கோபத்தை தீர்த்து ஆறி சந்தோஷப்படுறா என்பது ஐதீகம். அப்போ அந்த அடிப்படையில் தான் இந்த கொம்பு முறி உருவாகி வருது.
தென்கிழக்காசியாவில் சில கலைகள் தெய்வங்களோடு அல்லது தெய்வ வழிபாட்டோடு தொடர்புபடும் பொது இயல்புக்கேற்ப இவ்விளையாட்டு கண்ணகி வழிபாட்டோடு தொடர்பு படுத்தப்பட்டது. இதனை பின்பற்றி கொம்பு விளையாட்டை ஒரு கண்ணகி வழிபாட்டு முறையாக ஆதி காலம் முதல் மக்கள் போற்றி வருகின்றனர். இதனை இங்கு வாழ்ந்த ஆதிக்குடிகளாகிய வேடர்களிடம் காணக்கூடியதாக இருந்தது. கொம்பு முறிப்பு விளையாட்டை தொடங்கும் நாளை ஊர் மக்கள் பொது இடமொன்றில் கூடி தீர்மானிப்பர். ஊர் மக்கள் விளையாட்டு தொடங்குவதற்கு முன்பதாகவே இரு கட்சிகளாக பிரிந்து விடுவர்.
தமிழ் மக்கள் பொதுவாக தாய் வழி மரபையே கைக்கொள்வர். ஆனால் கொம்பு முறித்தல் விளையாட்டில் தந்தை வழியை கைக்கொள்வர். தந்தை எக்குழுவில் இருக்கின்றாரோ பிள்ளைகளும் அக்கட்சியிலேயே இருப்பர். கிழக்கு மாகாணத்தில் உள்ள பழமையான கண்ணகி அம்மன் கோயில்களிலெல்லாம் ஆண்டுதோறும் நடத்தப்படும் சடங்குக்கு புறம்பாக கொம்புமுறி விளையாட்டும் ஒரு வழிபாட்டு முறையாக பேணப்பட்டு வருகிறது. முதற்கட்டமாக போர்த்தேங்காய் அடித்தல் நடைபெறும். இரு சேரிகளினதும் பிரதிநிதிகளான இருவர் தம் கையிற்கொண்டுள்ள வலிமையான போர் தேங்காயினால் எதிர் சேரியார் உருட்டி அனுப்பும் போர் தேங்காய்களை ஒவ்வொன்றாக உடைப்பர். ஒரு பகுதியினரால் உடைக்கப்படும் தேங்காயின் கூடிய எண்ணிக்கையை கொண்டே சேரியரின் வெற்றி தீர்மானிக்கப்படும்.
இப்போ கொம்பு இதை பார்க்குறீங்க, அந்த அந்த கண்ணகி அம்மன் சிலைக்கு பக்கத்தில் இரண்டு பக்கத்தில் இரண்டு கொம்புகள் அங்கே இருக்கின்றது. அதாவது அந்த பக்கத்து அது தென்சேரி கொம்பை பார்த்தீங்கன்னு சொன்னால் தெரியும், அது சரியாக எல் வடிவத்தில் 90 பாகையில் இருக்கும். அது கீழே ஒரு கம்பு வடிஞ்சிருக்கும், அது வந்து பில்லி கம்புன்னு சொல்லுவாங்க. அந்த பில்லி கம்புக்கு பச்சை அரிசியும் மஞ்சளும் பனிச்சங்காய் பசையும் பூசி அந்த நூலால் இறுக்கி வரிவாங்க. இந்த பக்கத்தில் இருக்கிறது தென்சேரி கொம்பு சற்று மேலே அகண்ட மாதிரி இருக்கும், ஒரு 180 90 பாகையை தாண்டி இருக்கும். அப்போ ஏன் அப்படி இருக்கிறேன்னு சொன்னால், இந்த கொம்பு முறையில் அன்றைக்கு இந்த கொம்பு ரெண்டையும் ஒன்றோடு ஒன்று கொழுவுறதுக்காக அப்படி ஒன்று விரிச்சலாக இருக்கும். அப்போ இந்த மரத்தில் கீழேக்கு ஒரு இது போடுவாங்க. ஒரு காட்டில் போய் கொடி எடுத்து வந்து அந்த கொடி வந்து வடம் தாங்கி என்று சொல்கிறேன், வடம் தாங்கி என்று சொல்லுவாங்க. அந்த கிளையில் அதுக்குள்ளே வச்சு தான் அந்த கொம்பை வளைவாங்க. அதுக்கு அடைக்கட்டை, அது பில்லி அப்படின்னு சொல்லி அதில் போடுவாங்க. அதே போல் இந்த செவ்வாய் குத்திலையும் அடைக்கட்டை இருக்கும், பில்லி இருக்கும், எல்லாமே இருக்கும். அதை இழுக்கிறதுக்கு வடமென்று சொல்லி நீண்ட கயிறு இதில் போட்டு இந்த பக்கத்தில் நின்று இழுக்க வேண்டி வரும்.
கொம்புமுறி விளையாட்டில் வெற்றி பெற்ற அணியினரை போற்றியும் தோல்வியடைந்த அணியினரை தூற்றி வசை பாடியும் கொம்புமுறி பாடல்கள் ஊர் மக்களால் பாடப்படுகின்றன.
ஆடல் பாடல் நிகழ்ச்சியில் அவர்கள் கொம்புமுறி பாடல்கள் என்றொரு பிரதானமான பாடல்களை பாடுவார்கள். அதாவது ஒரு பகுதி ஒரு சாரார் வந்து மறுசாரார் வென்றவர்கள் தோற்ற சாராரை வந்து நையாண்டி பண்ணுவாங்க, பரிகசிக்கும் பாணியில் அந்த பாடல்கள் அமைந்திருக்கும். அந்த பாடல்களின் பொருளை பார்த்தால் முழுக்க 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 அந்த வென்றவர்கள் தோற்றவர்களை மிகவும் பரிகாசமாகவும் அவர்களுக்கு கோபம் வார மாதிரியும் அந்த பாடுவார்கள். ஆனால் இது உண்மையாகவே அவர்களுக்கு இடையில கோபம் வராது. இது ஒரு மகிழ்வளிக்கும் செயலாக நையாண்டி பண்ணி அந்த காலத்து மக்கள் தங்களுடைய சந்தோஷங்களை வெளிப்படுத்துவதும் பாடுவார்கள். தினனானா தென்னானா தென்னானா தினம் தென்னானா தினனா தென்னா தினம் தெந்தினம் தென்னா தெந்தினம் தென்னானா. இது வந்து அந்த பாடலினுடைய தரு. அதாவது தினனா தனனா என்று பாடுறது வந்து இந்த கொம்புமுறி பாடல் தரு. கோலப்பணிச்சேல கொய்துடுத்தி கொம்பு விழாவுக்கு போகையில வேலப்பர் வந்து வழிமறித்து மெத்தவும் சிக்கி கொண்டார் தோழி. தினனானா தென்னானா தென்னானா தினம் தென்னானா தினனா தென்னா தினம் தெந்தினம் தென்னா தெந்தினம் தென்னானா. காப்பணி மங்கையர் மன்மதவேள் கந்தன் குமரன் வடிவேலன் சீப்புடன் மல்லிகை பூமாலையும் தந்து சேர்வோம் என்றாரடி தோழியரே. இந்த மாதிரி இந்த பாடலை பார்க்கும்போது பெண்களாக பாடுவது போல தோழியரே என்று பெண்களுக்கு இடையிலான உரையாடல் போலதான் போகும்.
இதோட இந்த கேளிக்கை பண்ணுவதாக, வடசேரியை தென்சேரி நக்கல் பண்ணுவதாக, கிண்டல் பண்ணுவதாகவும், அதே மாதிரி தென்சேரியை வடசேரி கிண்டல் பண்ண, அந்த போட்டி, அவர்களுக்கு அந்த போட்டிக்காக இருவரும் மாறி மாறி தங்களை தங்களை எப்படி சொல்ல, தங்களை தங்கள் விளையாடி கொள்வதான பாடல்களும் உள்ளன. அந்த பாடல் ஒன்றை பார்ப்போம். ஆற்றோரம் சிராம்பி கட்டி அங்கே நின்று படை பொருதி வேர்த்து வாரான் வடசேரியான் வெள்ளி மடல் கொண்டு வீசுங்கடி. ஆற்றோரம் சிராம்பி கட்டி அங்கே நின்று படை பொருதி தோற்றுவாரான் தென்செரியான் துடைப்பான் கட்டையால் அடியுங்கடி. இதே மாதிரி இன்னும் கேளிக்கையாக, வடசேரியான் கொம்பு எங்கே எங்கே மணமுள்ள தாழையின் மேலே மேலே, தென்சேரியான் கொம்பு எங்கே எங்கே செவ்வக பத்தைக்கு உள்ளே உள்ளே. இப்ப அந்த வடசேரியான் பகுதியினர் அவங்களோட கொம்பை வந்து உயர்த்தியும் தென்சேரியான இந்த பத்தை, அதாவது ஒரு பூமரத்தின் அடியிலே ஒளித்து வைத்திருக்கிறோம் அப்படின்ற மாதிரி எல்லாம் இந்த பாடல்கள் அமைந்திருக்கும்.
அத்துடன் சத்துருக்கொண்டான், தேற்றாத்தீவு ஆகிய ஊர்களில் கொம்புச்சந்தி பிள்ளையார் ஆலயமும் உள்ளதுடன் மண்டூரில் கொம்பு வம்மியடி என்ற இடம் காணப்படுவதும் குறிப்பிடத்தக்கது. கடந்த காலங்களில் கொம்புமுறி விளையாட்டு ஒப்பீட்டளவில் குறைவாகவே இடம்பெற்று வருகிறது. தற்கால இளைஞர்கள் வேறு விளையாட்டுகளுடனும் நவீன தொழில்நுட்பம் சார்ந்த விடயங்களுடனும் பயணிப்பதால் கொம்புமுறி விளையாட்டுகளில் ஆர்வம் காட்டுவது குறைவாகவே அவதானிக்கப்படுகிறது.
மட்டக்களப்பிலே சில படுவாங்கரை பகுதிகளிலும் இந்த விளையாட்டு இடம்பெறுகின்றது. மேலும் காரைதீவிலே ஒரு 5 வருடங்களுக்கு முன்னர் பிரதேச செயலகமும் கலாச்சார அமைச்சும் சேர்ந்து இந்த விளையாட்டினை மக்கள் தமிழர் இன ஐக்கியம் உள்ள இந்த விளையாட்டு பயனிலையில் காணப்படணும் இளம் சமுதாயத்துக்கு தெரிவிக்கின்ற வகையில் இதை அரச அனுசரணையுடனும் வெளிநாடுகளில் இருக்கின்ற நலம் விரும்பிகள் ஆதரவுடன் இந்த விளையாட்டை முன்னெடுத்து கொண்டு வராங்க. இது ஒரு விஞ்ஞான ரீதியான அறிவியலுடன் கூடிய ஒரு விளையாட்டாகவும் இளம் சமுதாயத்தினருடைய கவன சிதறல்கள், அவர்களுடைய லௌகிக பருவத்தில் ஏற்படுகின்ற மாற்றங்கள், உடல் உள்ள மாற்றங்களை சீர் செய்கின்ற விதத்தில் இந்த விளையாட்டு இடம்பெறுகின்றது. அதனால் பல கண்ணகியம்மன் ஆலயங்கள் காணப்படுகின்ற அந்த தர்மகர்த்தா சபையினரும் ஊர் பொதுமக்களும் இதனை கூடிய விதத்தில் ஏதாவது ஒரு வருடத்தில் அந்த குளுத்திக்கு முன்னர் அல்லது குளுத்திக்கு பின்னர் இடம்பெற வேண்டும் என்ற ஒரு நோக்குடை தற்போது சில ஊர்களில் வழிநடத்தி கொண்டு வருகிறார்கள். ஆனால் முற்காலத்துக்கும் தற்காலத்தை ஒப்பிட்டு பார்க்கின்ற போது சற்று தற்காலத்தில் குறைந்த வண்ணம் காணப்படுகின்றன.
எனவே இவ்வாறான பாரம்பரிய விளையாட்டுகள் பாதுகாக்கப்பட்டு அடுத்த தலைமுறைக்கு ஒப்படைக்கப்படுவதற்கான வழிவகைகள் செய்யப்படல் வேண்டும்.
படிச்ச கஞ்சி குடிச்சறியான் அவன் வாயில சம்பளம் போட்டறியான்.
மண்வாயில தம்பலம் போட்டறியார் இழிச்ச வாயனம் செஞ்சரியானுக்கு இன்னும் ஒரு சத்தம் கூயண்ணுங்கோ
இழிச்ச வாயில் செஞ்சரியானுக்கு இன்னும் ஒரு சத்தம். தின்னா.
தினானோ தின தின்னந்தினம் தின தின்னானோ தின தின்னானோ தின தின்னந்தினந்தின தின்னானோ படிச்ச கஞ்சி குடிச்சரியா அவன் வாயில்.